ஏங்க, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், உங்களுக்கு காதுல ஏதாட்டும் விழுதா?
கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன்.
ஆ ஊன்னு ஏதாட்டும் சொல்றீங்களா? நல்லா பிடிச்சி வச்சா சக்கு பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கேன்.
இப்ப என்னதான் செய்யணும் அதுக்கு?
எங்க மருமகன் கூட ஊர் சுத்திட்டு இப்போ நைட்டு போல வந்து இறங்குறாங்க, அது என்ன ஏதுன்னு கேளுங்க.
நீனே சொல்ற மருமகன் கூட தான் போனான்னு, பின்ன என்ன போனா என்ன தப்பு?
எப்பா நான் அவங்க கூட போகலப்பா. நான் இருட்டுக்குள்ளே வந்துட்டு இருந்தேன்னா தனியாக ஏன் போகிறேன், நான் கொண்டு விடுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்கப்பா. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நல்லா போய் சொல்வா, எங்கே இருந்தால் கற்றுக்கிட்டாலும்.
அவ ஏன் போய் சொல்ல போறா?
சரி, அப்படியே கூப்பிட்டாலும் இவ வரலன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே.
ஏட்டி, இப்ப இதுல என்ன தப்பு இருக்குன்னு இந்த நிலை நிக்க நீங்க?
இங்கே தெருவுக்குள்ளே என்னெல்லாம் பேசுவாளுங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒரு ரெண்டு நாள் குசு குசு குசுன்னு பேசுவாளுங்க, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுற போறாளுங்க, இல்லைன்னா மறந்துட போறாளுங்க. இதுக்கு கொடுத்துட்டு நீ இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க.
ஆமாம், ரெண்டு நாள் பேசுவாங்கன்னு வீடு கண்டாரு. அங்கே மருமக வந்து இறக்கி விட்றாங்க. இந்த சுசிலா கிழவி, இன்னொரு கிழவி, அது பேர் என்னது, அது ரெண்டும் மரத்து பின்னாடி நின்று ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்க. எவா வீட்டில் என்ன நடக்குன்னு கழுகு மாதிரி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்றப்ப இவ்வளோ நடந்துக்கிறாளாம்.
சரி, நடந்து போச்சு விடு.
எம்மே, கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா உன்னை எப்படி கூட்டு போகலான்னு நீ பொறாமையில தானே அக்காவை ஏசிக்கிட்டு இருக்கா? ஆமாம், பொறாமப்படுறாவே பொறாமை.
ஆமா மக்கா, உண்மையில அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு கூப்பிடுறதுக்கு அவங்க வீட்டுக்கு போவேனா, அது அம்மா விடவே மாட்டாங்க பாத்துக்கோ. உன் பாட்டி இருக்க என்ன வரத்து வரும், ஒரு நாளும் என் கூட வந்ததில்ல. அதனாலதான் உன் அம்மைக்கு பொறாமையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதான்ப்பா அம்மாவுக்கு பொறுக்க முடியாம ஏசிட்டே இருக்கா அக்காவை. ஏம்மா நில்லு, எங்க ஓடியா? பின்னாடி திரும்பி நின்று சிரிக்கிறத நாங்கள் பார்த்தாச்சு, வாங்க. எம்மோய், ஏய் தாய்க்கிழவி, பார்த்துட்டோம், திரும்புங்க போல.
<laughs>
சரசு, எம்மா என் ரசத்தி, நல்லா இருக்கேம்மா? நல்லா இருக்கேன் பெரியம்மே, நீங்கள் எப்படி இருக்கிய? இக்கா வா, நைட்டு போல வந்திருக்க, சீக்கிரம் முன்னுக்கிட்டி வர வேண்டியதானே வர்றவா? கடைசி பஸ்ஸுக்கு வந்தேன்.
என்ன மேனியா, முன்னுக்கிட்டே வர வேண்டியதானே? வாங்க இருந்து காப்பி குடிக்கலாம்.
இல்லை, காப்பிலாம் குடிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இப்போ போன பஸ்ஸு திரும்ப வரலாம், அதில் நான் திரும்ப போகணும். பிள்ளைக்கு நாளைக்கு பொங்கி போடலான்னு இருக்கேன். நலங்கு வச்சு பொங்கி போடுவேன். அதான் என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். இது ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே நீ. சும்மா இரு, ஃபோனில் சொன்னால் அப்படி நல்லாவா இருக்கும். நாளைக்கு பெரியம்மா பொங்கி போடுறதுக்கு வரேன். உனக்கு என்னதுமா பிடிக்கும்? நீங்கள் எது வச்சாலும் எனக்கு பிடிக்கும் பெரியம்மா. பெரியம்மா எனக்கு பரோட்டா தான் பிடிக்கும் பெரியம்மா. அப்படியாம்மா, போட்டுருவோன்னு அதுவும் சொல்லு மக்களே. சிக்கனா மட்டனா பிரியாணி வேணுமா, எது வேணும்? மட்டன் வேண்டாம், மட்டன் ரொம்ப செலவாகும்னு அன்றைக்கி சிக்கனே போடுங்க. எம்மா என் ராசாத்தி, பெரியம்மாக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு வைக்கா? அப்படிலாம் இல்லை, மட்டன் பிரியாணி போட்டுருவோமா? எனக்கு மட்டன் பிரியாணியை விட சிக்கன் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும் பெரியம்மா. சரிம்மா, அப்போ அதே போட்டுருவோண்ணே. சரி போயிட்டு வரட்டா, போன பஸ்ஸு திரும்பி வந்துடும். ஒரு வாய் காப்பி தண்ணி கூட குடிக்காம போகிறேன்.
மேனியா, நான் வேணா துணைக்கு வரவா?
பஸ்ஸுக்குள்ளே எங்கள் ஊருக்காரியே நாலஞ்சு பேர் கிடக்கல்க, அவங்க கூட பேசி பேசி போயிடுவேன். வீட்டிலேருந்து என்ன பண்ணால் ரொம்ப போர் அடிக்கலாம், இது ஃப்ரீ தானே, அதனால் போயிட்டு போயிட்டு வர வேண்டியதான். சரிக்கா, பார்த்து போயிட்டு வா. போயிட்டு வரேம்மா, பை பெரியம்மா, நாளைக்கு பார்ப்போம். அண்ணி அண்ணன் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வாங்கண்ணே, எல்லாரும் வருவோம். ஏய் நாளைக்கு பரோட்டா பிரியாணி. இன்னிலேருந்து வயிற்று பட்டினியாக படுக்கணும் நாளைக்கு மதியம் வரைக்கும் ஒரு பிடி தான். ஏவே அப்போ ஒவ்வொருத்தராக பொங்கி போட வருவாங்கல்ல, இனிமே ஃபுல்லாக ஜாலி தானே உனக்கு? ஏன் நீனும் தானே சேர்ந்து திங்க போகிற, உனக்கும் ஜாலி தானே?
<laughs>
அவங்களுக்கு டான்ஸை பாருங்க.
ஏவல பாப்பால இன்னும் காணலையே, தேடி போங்க. அவ என்ன சின்ன பிள்ளையாம்மா, அப்படி சுற்றி பார்த்துட்டு வரட்டு. அப்படி சொல்லாதம்மா, காலம் ரொம்ப கெட்டு போய் கிடக்கலாம். நம்ம ஊரை பற்றி பிரச்சனை இல்லை தான், இருந்தாலும் வாலிப்பிள்ளை பற்றியா தேடி போங்க யாரட்டும். ஏங்க பாப்பா சுற்றி பார்க்கணும் வெளியே போனா இன்னும் ஆளை காணோம், கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாங்களே என்ன அதுன்னு.
என்னது சுத்தி பார்க்க வெளியே போனாளா? இப்ப மணி என்ன 10 மணிக்கு மேல ஆகுது. கடவுளே, ஒரு பொறுப்பே இல்லை. நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஏட்டி யாருக்கு இப்படி அசால்ட்டா பொட்டவிளையே விட்டுட்டு உட்காந்துருக்க, பையன் இல்லாம? ஏம்மா எங்கள் ஊர்லலாம் நைட்டு 12 மணிக்கு கூட நாங்கள் வெளியே வருவோமா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்னன்னு போங்க. ஏட்டி காலா, ஏன் மருமவளை இன்னைக்கு ஆளையே காணும் பார்த்துக்கோ. தம்பி வீட்டில் இருக்கானா, அவனையும் காணும் பார்த்துக்கோ. நம்ம ப்ளவுஸ் தைக்க கொடுக்க போனோம்ல, அதுலேருந்து ரெண்டையும் காணும். சொல்லாம கொள்ளாம எங்கேயே போயிட்டு போகிறேன்.
என்ன எல்லாரும் உட்காந்துருக்காங்க, நம்ம ஆளை மட்டும் காணோம். என்னத்தே அப்படியே எல்லாரும் உட்காந்துச்சு போல.
ஆமாம்மா, நீ என்ன இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருந்தோமா, நீ யாரும் போகிறதே தெரில தா.
சரியா உள்ளப்போ. சே, சின்ன வயசில் அவன் கூட இப்படி நல்லா விளாண்டுட்டு யாருனே தெரியாதுன்னு சொல்லிட்டோமே, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுருப்பானோ. பேசுவோமா வேண்டாமா அவன் கூட? ஃபேமிலியை நினச்ச வேற பயமாக இருக்குது. அவன் சொல்கிறது பொய் மாதிரியும் தெரியல. வீடு ஃபுல்லாக நம்ம ஃபோட்டோ தான் இருக்குது. சே பாவம், எம்மா எவ்வளோ இருட்டா இருக்குது, போகிறதுக்கே பயமாக இருக்குது.
ஏய் பாப்பா, யார் நீ? இந்த நைட்ல ஏன் இப்படி தனியா போற?
எம்மா யார் இது, பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது.
ஏய் பாப்பா.
யா தடியோ.
ஏன் நின்னு ஒன்றும் பண்ண மாட்டேன்.
எம்மா காப்பாற்று கடவுளே.
ஏய் கருப்பு ட்ரெஸ், இது என்ன இந்த ஊர்ல இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்க? சுத்தோண்டு இப்பெல்லாம் போடக்கூடாது, இங்க வா.
யா தடியோ.
ஏய் என்ன? இல்ல ஒன்றும் இல்லை, இந்த பிள்ளை தனியா போயிட்டு இருந்துச்சு, அதான் என்னன்னு கேட்டேன். நீ போ நிஷா. என்ன அழகு. ஏய் என்ன தம்பி நைட்டு இங்க இருக்கா, நீ வீட்டுக்கு போலையா? நீ எதுக்கு நைட் நேரத்துல இங்க சுத்திட்டு இருக்க? மிதிச்சேன் உருண்டுட்டு ஓடிடுவேன், ஓடு. நீ போ, எங்க வீடு இங்கிட்டு தானே இருக்கு, நான் இங்கிட்டாம போவேன். அடிச்சேன்.
தேங்க்ஸ்ண்ணே, ஒரு நிமிஷத்தில் ரொம்ப பயந்துட்டேன்.
சரி கொஞ்சம் நில்லு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இல்லை நான் போகிறேன்.
எட்டி நில்லுனா?
நான் போகிறேன்.
நில்லுங்கிற. ஏய் நில்லு.
கையை விடுங்க, யார்கிட்ட பார்த்து என்ன நினைக்க போகிறாங்க?
நீ ஏன் என்னை பார்த்தாலே இப்படி பயப்படுற?
நான் வீட்டுக்கு போகணும், ரொம்ப லேட் ஆயிட்டு.
இந்த வார்த்தையை தவிர வேற எதுவுமே பேச மாட்டியா? எப்ப மாதிரி வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு நேரம் ஆயிட்டு. நிஷா நின்னு. இங்க பாரு, நான் பொய் சொல்லல, உன் பின்னாடி சுத்தல. நீனே இன்னைக்கு எங்க வீட்டுல எல்லாத்தையும் கண் கூட பார்த்துட்ட. இப்பவும் உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நினப்பு இருக்குது கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் அது ஃபுல்லாக என்னோட சின்ன வயசு ஃபோட்டோ தான்.
தெரியுதுல, பின்னையா நம்ப முடிக்க?
நம்பலன்னு யார் சொன்னா? நாங்கள் இன்னும் அடுத்த மாதம் ஃபாரின் போயிடுவோம். அதனால் எப்பவுமே என் மனசில் எந்த ஆசையும் நான் வளர்க்க விரும்பலை.
நின்னு. இங்க பாரு, நீ இப்ப போயிட்டானா திரும்பி வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நாள் ஆகும். அதுக்குள்ளேயே உனக்கு கல்யாணம் கூட முடிஞ்சிடலாம். நீ அப்புறம் இனி நினைச்சு ரொம்ப கஷ்டப்படுவ.
இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இருந்துருவேன்.
நீ இதுக்கு முன்னாடி இருந்தது வேற. இனிமே இனிய பார்த்துட்டு போயிட்டால இனிமே ஊர்ல போய் உன்னால் நிம்மதியே இருக்கவே முடியாது. சொன்னா கேளு. நீ யாருக்காவது பயப்படுறியா? சொல்லு, யாருக்காவது பயப்படுறேன்னா சொல்லு.
ஆமாம், எங்கள் ஃபேமிலி நினச்சி தான்.
உனக்கு ஓகேவா? நீ மட்டும் ஓகேன்னு சொல்லு, யாரையும் நான் பார்க்க மாட்டேன். உன்னை அப்படியே எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன்.
எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. அச்சச்சோ, எங்கள் அண்ணன் வந்துட்டான்.
உன் அண்ணன் தான் எனக்கு நல்லா தெரியுமே, அவளாம் ஒன்றும் சொல்ல மாட்டான். ஏ நிஷா, நீ இன்னும் வீட்டுக்கு போலையா? யார்கிட்ட நின்று பேசிட்டு இருக்க? என்ன, நான் தான். ஏ வருண், நீ நைட் நேரத்தில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? நான் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேனே, இந்த பொண்ணு தனியாக இருட்டுக்குள்ள நடந்து போச்சு. நிஷா மாதிரி இருக்கேன்னு கூப்பிட்டா அவ அந்த மொழி முழிக்கா. அவ சின்ன வயசுல உன்னைய பார்த்ததெல்லாம் ஞாபகம் இல்லைன்னு நினைக்க, மறந்து போச்சு போல. ஏ நிஷா, உனக்கு இது யாருன்னு தெரியலையா?
தெரியலண்ணே.
அடி பாவி, சின்ன வயசுல ஃபுல்லாக அவங்க வீட்லயே தான் கிடப்ப, கூப்பிட்டா கூட வரமாட்டேன், யாருன்னு தெரிலங்க. நானும் அதான் ஞாபகப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணனே, அவளுக்கு ஞாபகமே இல்லை. மேடம் ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்கல்ல, எப்படி ஞாபகம் இருக்கும்?
அப்படிலாம் இல்லைண்ணே, சின்ன வயசுல அது எப்படி ஞாபகம் இருக்கும்?
ஓ அப்படி, சரி சரி, சீக்கிரம் வா, வீட்டை தேடிட்டு கிடப்பாங்க, எவ்வளோ நேரம் ஆயிட்டு. சரி வருண், நாங்கள் வரட்டுமா? ஆ பார்த்து போயிட்டோனே. அவ தெரியலன்னு சொன்னதை நினச்சி வருத்தப்படாதானே, போக போக அப்படி பழகும். ஆ சரிண்ணே, ரொம்ப நைட் ஆயிட்டலாம், நீங்கள் சீக்கிரம் போங்க.
பாய்.
ஆ இன்னொரு ஆச்சரியம், பாய்.
அக்கா என்னை பிடி.
திமிரு பிடிச்சவ, அந்த திமிருக்கே பிடிச்சவ இவ தான் போல.
அக்கா நீ பின்னாடியே போவாத, விழுந்துருவேன். அதெல்லாம் உள்ள மாட்டேன்டா. உள்ள போற. அக்கா எருமை, எதுக்கு என்னைய பிடிச்ச?
ஐயோ பவன் கீழே விழுந்துருவேன்னு பிடிச்செல்லாம் எனக்கு இது தேவைதான்.
விடு எருமை. ஐயா அக்கா, ஏன் கீழே போட்டுட்டீங்க?
உங்க அக்கா தானே கீழே விட சொன்னா.
எருமை மாடு விடுங்கன்னா விட்டுருவியோ? போ, என் கூட பேசவே பேசாத நீ.
சாரி, நீ தானே விட சொன்ன. ச்சே, இப்படி சொதப்பிட்டனே.
அந்த ரெண்டு வருது பாருங்க, நாலு பேருமே வந்துட்டாங்க. நிஷாவை மணி கூட்டிட்டு வரான். ஆமா மம்மி, ஏம்மா இவ்வளோ நேரம்? அது அது வந்து பெரியம்மா.
நான் தான் அவளை பாதியில பார்த்தேன், அந்த ஆளை அப்படியே ஊரெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு வரேன். அதான் இவ்வளோ லேட்டு, என் கூட தானே இருக்கா, அதனால தான் பயம் இல்லாமல் கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, பிள்ளைய காணோன்னு பயந்துட்டோம். நீ பாரு, இனிமேல் வெளியே எங்கேயாட்டு போனானா 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும்னு. ஆ போ, உள்ளே போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போ.
ஏம்மா வீட்டுக்கு வேண்டாமா?
இதுக்கு மேலே வீட்டுக்கு போய் என்ன பண்ண? ரொம்ப நைட் ஆயிட்டுல, இங்கேயே தூங்குவோம் எல்லாரும். ஆமாய்யா, இங்கேயே தூங்குங்க.
சரி அப்போ.
வாங்க மகாராணி, இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு வரையலாம்?
நான் தான் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். என்ன இப்போ?
வந்திருக்க ஆள்களுக்கு யார் காப்பி தண்ணி போட்டு கொடுப்பா?
அடுத்த ஆளாக வந்திருக்கு, இல்லை நம்ம வீட்டு ஆளுக்கு தானே வந்திருக்கு. ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு அக்கா இருக்காங்களா, அவங்கள போட சொல்ல வேண்டியதானே.
ஒரு செருப்பு கூட போடாமல் இப்படி போயிருக்க அசிங்கமா.
நான் தான் அர்ஜென்ட்டாக கூட்டிகிட்டு போயிட்டேன்.
நாளை பின்ன என்ன உனியே அசிங்கமாக பேசுவாங்க? இன்னார் மருமக செருப்பு போடாமல் சுற்றுறான்னு இனியே தானே சொல்லுவாங்க, எனக்கு தானே கௌரவ குறைச்சல்.
அப்படி யாராவது சொன்னால் என்கிட்ட சொல்லுமா, நான் பார்த்துக்கிறேன், போதுமா? சோபி நீ உள்ளவா.
கிரேட் எஸ்கேப், ஓடிடு அப்படி. பாத்தியா கலா எப்படி பேசிட்டு போறான்னு? கல்யாணம் முடிஞ்ச போது இப்படி தான் இருப்பானுங்க போல. ஏன் மவனும் இப்படி தான் மாறிடுவானா மைனி? நம்ப முடியாதுடி, நம்ப முடியாது.
ஏம்மா எல்லாரும் வந்தாச்சா, போமா?
என்ன நின்னுங்கண்ணே, இன்னும் ஒரு கத்திரிக்காய் வரணும்.
என்னது கத்திரிக்காவா?
ஆமாண்ணே, போகும்போது சொல்லிட்டு போச்சுல ஒரு கத்திரிக்காய். நான் இப்போ ரிட்டர்ன் வரும்போது உடனே வந்துடுவேன்னு. அந்த கத்திரிக்காய் தான்.
ஜோதி, மாரியக்காவே சொல்ற?
ஆமாக்கா.
ஆமா ஆமா, அந்த பொம்பளையாளுக்க சொல்லிட்டு போச்சு, இப்போ வந்துருவேன்னு.
அந்த அவிய வந்துட்டாவ. எம்மடி, ஜஸ்ட் மிஸ், பஸ்ஸை விட்டுருப்பேன். நல்ல வேளை இன்னும் போகாம இருக்கு.
ஏம்மா போமா?
ஆ போகலாம், ரைட்ண்ணே. ஆ அப்போவே பஸ்ஸு போயிருக்கோம். ஐயா பவுன் உங்களுக்கு நாங்கள் நிப்பாட்டி வச்சிருக்கோம்.
அப்படியே ஜோதி?
ஆமாம்மா, இப்போவாது சொல்லுங்க, உங்க தங்கச்சி வீட்டுக்கு இந்த நடுராத்திரில எதுக்கு போயிட்டு வரியேன்னு.
என் தங்கச்சி மவளுக்கு நாளைக்கு பொங்கி போடலான் இருக்கேன். பொங்கி போட்டு அப்படி நலங்கெல்லாம் வச்சுட்டு வரலான்னு இருக்கேன். அதான் போய் நேரில் போய் தானே கூப்பிட்டா மரியாதையாக இருக்கும், அதான் கூப்பிட்டு வரேன்.
இதை போகும்போதே சொல்லியிருக்க வேண்டியதானே.
அவட்ட தான் முத சொல்லணும், அதனால தான் வந்து சொல்கிறேன்னே. ஏக்கா, நலங்கு வைக்க எங்களெல்லாம் கூப்பிட மாட்டீங்களா? உங்களெல்லாம் கூப்பிடாமையாம்மா, எல்லாரும் வாங்க கண்டிப்பா. ஏ சீதா, நீனும் வா. சரிக்கா.
நான் வந்தாலும் தாங்க வருவேன், எனக்கு வீட்டில் வேலை இருக்கும்.
ஏ கண்டிப்பாக வந்துரு. சாப்பாடுலாம் நிறையா பொங்குறேன், சிக்கன் பிரியாணி போடுறேன்.
சிக்கன் பிரியாணியா? கண்டிப்பாக வந்துடுறேங்க்கா. ஏ பாப்பா.
என்னக்கா?
ஏம்மா நைட்டு ஒத்தையில இப்படி ட்ராவல் பண்ணுற?
லீவ் கிடச்சிருக்குக்கா, ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு போகிறேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன், எனக்கு பயம் கிடையாது.
சரிம்மா, சரி சரி.
நாளைக்கு காலையிலே 10 மணிக்கு எல்லாரும் வந்துருங்கண்ணே. சரிக்கா, சரி, வந்துடுறேன் வந்துடுறேன்.